வீரர்கள் அனைவரும் வெற்றிக்களிப்பிலிருந்து விடுபடுவதற்குள் செங்குவீரன், சுக்கானை திருப்பி களத்தினை நம்மை தாக்க வரும் கொள்ளையரின் மற்றொரு களத்தினை நோக்கி செலுத்துங்கள். களம் திரும்பிய பிறகு பாய்களை விரியுங்கள். களம் விரைவாக பயணிக்கட்டும் என கூற மாலுமிகள் அனைவரும் விடுவிடுவென பணிகளை துவங்கினார்கள். இருவர் சுக்கானை சுழற்றி களத்தினை செலுத்தினார்கள். சிலர் மூங்கில் கழிகளோடு கட்டப்பட்டிருந்த பாய்களை விடுவித்து பாய்களை விரித்தார்கள். வெற்றி மிகுதியால் ஆரவாரமான அடிமை வீரர்களும் உற்சாகத்துடன் துடிப்பினை துழாவ காற்றும் செங்கு வீரனுக்கு சாதகமாக வீச களம் அதிவேகமாக சிறு சிறு அலைகளை கிழித்து கொண்டு கடற்கொள்ளையரின் களத்தினை நோக்கி பாயத் தொடங்கியது. செங்குவீரன் கட்டளையிட்டதை போன்றே அங்கிருந்த அடிமை வீரர்கள் 20 பேரும் வில், கோடரி, கேடயம் மற்றும் வாள்களை தாங்கி தயாராக நின்றார்கள். காற்று இதே வேகத்தில் வீசினால் இன்னும் ஒரு நாழிகை பொழுதிற்குள் நாம் அக்களத்தின் அருகில் சென்று தாக்குதலை தொடங்கிவிடலாம் என எண்ணியிருந்தான் செங்குவீரன். அங்கு நடந்த எந்த நிகழ்வுகளும் புரியாத ஹிபாலாஸ் செங்குவீரனிடம் வந்தவர் எதுவும் பேசத் துணியாமல் ஆச்சரியத்துடன் அவனது முகத்தையே பார்த்து கொண்டிருந்தார். அதை கண்ட செங்குவீரன், தலைவரே, முன்பு எதையோ கேட்டீர்கள் அல்லவா? இப்போது கேளுங்கள், நமக்கு நேரம் இருக்கிறது என்றான். ஐயம் எனக்கு மட்டுமல்ல, நமது மாலுமிகளுக்கும் தான். உனது யுக்தி தந்திரத்தை அனைவரும் அறிந்து கொள்ளட்டும் என கூறியவர் அனைவரையும் அழைக்கலானார். சுக்கானை திருப்பி களத்தை செலுத்திக் கொண்டிருந்தவனும் சுக்கான் தானாக திருப்பிக் கொள்ளா வண்ணம் உறுதியான கயிற்றினால் கட்டிவிட்டு செங்குவீரன் முன் வந்து நின்றான். ஹிம்ஹோடெப் உட்பட அடிமை வீரர்களும் அங்கு வந்து சேர்ந்தார்கள். ஹிம்ஹோடெப்பிடம் இவ்வளவு திறமை மறைந்திருக்கும் என நான் கனவிலும் எண்ணியதில்லை வீரரே. அவனது திறமையை அறிந்து சரியாக பயன்படுத்திக் கொண்டீர்கள். ஆனால் ஒன்று மட்டும் எனக்கு புரியவில்லை. என்ன தலைவரே தங்களுக்கு புரியவில்லை என செங்குவீரன் ஹிபாலாசிடம் வினவலானான். ஹிம்ஹோடெப் சுழற்சி வீசி எறிந்தது என்ன? எரி உருண்டைகள். எரி உருண்டைகளா? ஆம், எரி உருண்டைகள் என்றால் தீப்பிடித்து பற்றிக் கொள்ளும். ஆனால் தங்களது எரியம்பு பட்டதும் அந்த எரி உருண்டை வெடித்து அல்லவா சிதறியது. அதனை எங்கிருந்து தருவித்தீர்கள்? எங்கிருந்தும் தருவிக்கவில்லை தலைவரே. நேற்றிரவுதான் ஹிம்ஹோடெப்பிடம் ஆணையிட்டு செய்ய சொன்னேன். இக்களத்தில் உருவாக்கப்பட்ட எரி உருண்டைகளா அவை? ஆம் தலைவரே. அதை தயாரிக்க வேண்டிய பொருட்கள் எப்படி கிடைத்தன? இக்களத்தில் இருந்த பொருட்களை கொண்டே தயாரித்தோம். செங்குவீரா, எதுவும் புரியவில்லை எங்களுக்கு, தெளிவாக கூறு. சரி தலைவரே, அனைத்தையும் கூறுகிறேன் என்றவன் சிந்தித்தபடியே அங்கு நடந்தவன், தலைவரே, நேற்றிரவு நாம் வெறும் படகில் தீப்பற்ற வைத்து கடற்கொள்ளையரின் கண்களில் புகையினை தூவி தப்பினோம் அல்லவா என கூறியபோதே இடைமறித்த ஹிப்பாலாஸ், ஆம் தப்பினோம், அதன் பிறகு என வாக்கியத்தை முடிக்காமல் பேச்சை நிறுத்தினார். அதன் பிறகு தீர சிந்தித்தோம். நம்மால் ஏமாற்றப்பட்ட கடற்கொள்ளையர் நிச்சயம் நம்மீது கட்டுக்கடங்காத கோபத்துடன் நம்மை தேடிக்கொண்டு தான் இருப்பார்கள். இனி அவர்களிடமிருந்து கருணை என்பதை எதிர்பார்க்க இயலாது. அவர்களிடமிருந்து தப்பிக்க வேண்டுமெனில் ஒரே வழி அவர்களை வீழ்த்துவதுதான். ஒரு முறை அவர்களை ஏமாற்றிய நம்மால் இனி பயணிக்கப் போகும் ஒரு திங்கள் காலமும் நம்மால் பயந்து ஓடிக்கொண்டே இருக்க இயலாது.
நமது களம் போர் செய்யும் அளவிற்கு வலிமையாக வடிவமைக்கப்பட்டதும் கிடையாது. ஆனால் கடற்கொள்ளையரின் களம் அப்படிப்பட்டது கிடையாது. போர் செய்வதற்கென்றே வடிவமைக்கப்பட்ட களங்கள் அவை. நம்மிடம் ஆள்பலமும் குறைவு. தேர்ந்த வீரர்கள் 20 பேர், களத்தின் மாலுமிகள் 10 பேர், என்னோடு மொத்தம் 31 பேர். இந்த பலத்தை கொண்டு நம்மால் அவர்களை நேருக்கு நேர் எதிர்த்து நின்று தாக்கினாலும் சிறிது நாழிகைகள் தான் தாக்கு பிடிக்க இயலும். ஆனால் வெற்றியடைய இயலாது. அவர்களின் அம்பு எய்யும் இயந்திரங்கள் நம் அனைவரையும் கொன்றுவிடும். ஆதலால் தான் களத்தில் கிடைத்த பொருட்களை கொண்டே அவர்களை தாக்க தந்திரத்துடன் திட்டம் தீட்டினேன். தந்திரத்துடனா? ஆம். என்ன? எதிரிகளை வீழ்த்த வேண்டுமெனில் வேண்டிய ஆயுதங்கள் வேண்டுமல்லவா? ஆம். ஆதலால் தான் அந்த எரி உருண்டையை தயார் செய்தோம். தம்பி, மீண்டும் வினவுகிறேன், எரி உருண்டைகள் எப்படி வெடித்துச் சிதறும்? எரி உருண்டைகள் செய்யும் அளவிற்கு நம்மிடம் தகுந்த பொருட்கள் இல்லையே. நமது களத்தில் தமிழகத்திலிருந்து கொண்டு செல்லும் கற்பூரமும் அரேபிய பாலைவனங்களில் தோண்டியெடுத்த எரி எண்ணெயும் இருக்கிறதல்லவா? அதை கொண்டுதான். அவற்றைக் கொண்டா? ஆம் தலைவரே, அதை கொண்டுதான் அந்த எரி உருண்டைகளை செய்தோம். அவ்விடத்தில் பெரும் அமைதி நிலவியது. தனக்கு அருகில் நின்ற இம்ஹோடெப்பின் தோள்களின் மீது தனது கையை வைத்தபடியே, நண்பரே, தாங்கள் தானே அந்த எரி உருண்டைகளை செய்தீர்கள், நீங்களே விளக்குங்களேன் என்றான். நானா? ஆம். ஆனால் அதனை செய்ய வேண்டிய அனைத்து முறைகளையும் விவரித்து விட்டு சென்றவர் தாங்கள் அல்லவா? இருக்கட்டும், அதனால் என்ன? தாங்களே எப்படி அதனை செய்தீர்கள் என்று விவரியுங்கள். தாங்கள் கூற கேட்டால்தான் மரக்கலத் தலைவரும் மகிழ்வார் என்று சிரித்தபடியே கூறலானான் செங்குவீரன். செங்குவீரன் அடிமையின் தோளில் கையை போட்டுக்கொண்டு சரிக்குச் சமமாக நடத்தியதும் நண்பரே என்று மரியாதையுடனும் அழைத்த சொற்கள் அனைத்தும் ஹிப்பாலாஸின் காதுகளில் உருக்கி ஊற்றிய இரும்பு குழம்பாய் நரக வேதனையை அளித்தது. இருந்தும் தனது எரிச்சலை முகத்தில் காட்டிக்கொள்ளாமல், இம்ஹோடெப், தமிழக வீரர்தான் உத்தரவிட்டுள்ளாரே, நீயே தொடர்ந்து கூறு என அவரும் உதட்டில் சிரிப்பை வரவழைத்துக் கொண்டு கட்டளையிட்டார். ஹிப்பாலாஸ் முன் வந்த இம்ஹோடெப் பணிவுடன், தலைவரே, நம்மிடம் இருக்கும் எரி எண்ணெயை சுட வைத்து அதில் கற்பூரத்தை நன்கு கலக்கி கொண்டோம். கற்பூரத்தை சேர்க்கும் போது அதில் நமது களம் முழுக்க சிதறி கிடக்கும் இரும்பு, தாமிரம் மற்றும் களம் முழுக்க கிடந்த கண்ணாடி துண்டுகளை உடைத்து சேர்த்து இடித்து இறுக உருண்டையாக பிடித்து விட்டோம். அது வெடிக்கும் வகையில் அதனுள் சிறிதளவு காற்று குமிழ்களை உருவாக்கி அடைத்து விட்டோம். காற்று குமிழ்கள் சூடானால் விரிவடையும். வெப்பம் அதிகமாக அதிகமாக அதன் வலிமையும் அதிகமாகும். விரிந்து சூடானவுடன் அந்த சூடான காற்றுதான் எரி உருண்டையை வெடிக்க வைத்தது. எரி உருண்டை வெடித்ததால் கொள்ளையர்கள் மரணிக்கவில்லை. அதில் இடப்பட்டிருந்த இரும்பு, தாமிரம், கண்ணாடி துண்டுகள் வெடிக்கும் போது அதிக வேகத்தில் வெளிப்பட்டு அவர்களை கொன்றது. அனைத்தும் தமிழக வீரரின் தந்திரம் என்றார்.
வெடித்துச் சிதறும் அளவிற்கு அதனை எப்படி வலிமையாக இடித்தீர்கள்? அதனை இடிக்க வேண்டிய உபகரணங்கள் நம்மிடம் இல்லையே என வினவினார் ஹிப்பாலாஸ். அவருக்கு பதிலளிக்க இம்ஹோடெப் வாயை திறந்தான். அதற்குள் முந்திக் கொண்ட செங்குவீரன், தலைவரே, எங்கள் ஊரில் வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் என்பார்கள். அப்படித்தான் களத்தின் அடி அறையில் நீர் வெளியேற உருளை வடிவில் திறந்து மூடும் வசதியுடன் ஒரு வட்ட வடிவ குழி இருக்கிறதல்லவா, அதில்தான் இம்ஹோடெப்பின் யோசனையுடன் தயாரித்தார்கள் என கூறினான். அவர்கள் உதிர்த்த பதிலை கேட்ட ஹிப்பாலாஸ் அக்கணம் செங்குவீரனின் திறமையைக் கண்டு ஆச்சரியப்படவே செய்தார். அவரது முகத்திலும் விழிகளிலும் ஆச்சரியமும் வியப்பும் அதிகமாக அதிகமாக அவரது மனதில் அச்சமும் பொறாமையும் சூழத் தொடங்கியது. இதற்கு முன் ஹிப்பாலாஸின் களத்தை கடற்கொள்ளையர் மறித்த பொழுதுகளில் எல்லாம் பொன் மற்றும் பொருளை கொடுத்தே தப்பியிருந்தார். அதிலும் எரித்திரியன் கடல் முழுக்க அவர் அறியாத கடற் மாலுமிகள் மற்றும் கடற்கொள்ளையரே கிடையாது. அனைவரையும் அவர் அறிந்து வைத்திருந்ததால் இவரது செல்வாக்கு மற்றும் புகழின் காரணமாக எளிதில் அவர்களிடம் பேசி தப்பிவிடுவார். மேலும் ஹிப்பாலாஸ் மேல் அனைத்து கடற்கொள்ளையருக்கும் பெரும் மதிப்பு இருந்தது. செங்குவீரனின் திறமை எப்படியுள்ளது என கண்டறியவே அவனிடம் பொறுப்பினை ஒப்படைத்தார். ஒருவேளை செங்குவீரன் தாக்கி கடற்கொள்ளையரிடம் தோல்வியுற்றால் வழக்கம் போல் அவரிடம் பேசி தப்பிக்கொள்ளலாம் என எண்ணியிருந்தார். ஆனால் செங்குவீரன் கடற்கொள்ளையரின் களத்தை மூழ்கடிப்பான் என்று அவர் கனவிலும் எண்ணி பார்த்திருக்கவில்லை. செங்குவீரனின் செயல் அவரை பயமுறுத்தத் தொடங்கியது. நேற்று கொள்ளையரை தந்திரமாக அவன் ஏமாற்றிய விதம் இன்று தனியாளாக அம்பினை எய்து ஒரு பெரும் களத்தினையே மூழ்கடித்த அவனது திறமையைக் கண்டு அவர் அச்சப்படத் தொடங்கினார். விரலை விட்டு நீளமாக வளர்ந்தால் நகத்தையே வெட்டி விடுபவன் நான். ஆனால் இப்போது தன்னை விட திறமையானவனை நான் வளர்த்து விட்டேனா எனவும் எண்ணத் தொடங்கினார். ஒருவேளை அவன் தனக்கு எதிராக கிளம்பினால் இச்சூழலில் களத்தின் மாலுமிகள் அடிமைகள் அனைவரும் அவனுக்குத்தானே ஆதரவாக இருப்பார்கள். தனது நிலைமை என்னவாகும் என தேவையில்லாமல் செங்குவீரனின் சாதுரியமான செயல் மற்றும் அவனது திறமையைக் கண்டு பொறாமை கொண்டார். அதிலும் இம்ஹோடெப்பினால் வீசி எறியப்பட்ட எரி உருண்டையை குறிதவறாமல் அவன் தாக்கிய விதம் அவரை மிரளச் செய்திருந்தது. பறவையை வேட்டையாடும் வேட்டைக்காரன் கூட ஓரிடத்தில் நிலையாக நின்று கொண்டே அமர்ந்திருக்கும் பறவையை வீழ்த்துவான், அல்லது பறந்து கொண்டிருக்கும் பறவை தான் குறிவைத்திருக்கும் இடத்திற்கு அருகில் வரும் வரை காத்திருந்து அம்பினை தொடுப்பான். ஆனால் இவன் நிலையில்லாமல் அலைகளால் ஆடிக்கொண்டிருக்கும் களத்திலிருந்து அம்பினை எய்து காற்றில் விரைந்து கொண்டிருக்கும் ஒரு உருண்டையை தாக்கியிருக்கிறான் என்றால் வில்வித்தையில் இவனை மிஞ்ச ஆள் யாரும் இருக்க மாட்டார்கள் என எண்ணிக்கொண்டார். நிலைமை சிறிது சிறிதாக தனது கையை விட்டு போய்கொண்டிருப்பதை உணர்ந்தார். ஹிபாலஸ் மனதிற்குள் பலவித எண்ணங்கள் வெளிப்பட்டு அவரது முகத்தில் பிரதிபலிக்கச் செய்தது. அதனை செங்கு வீரனும் கவனிக்கத்தான் செய்தான். அப்போது மாலுமி ஒருவன், தலைவரே என செங்கு வீரனை அழைக்க தன்னைத்தான் அழைக்கிறான் என ஹிப்பாலாஸ் திரும்பலானார். அதே நேரம் செங்கு வீரனும் திரும்ப ஹிப்பாலாஸ் மனதில் போட்டி உணர்வு உருவாகத் தொடங்கியது.
தன்னை விட திறமையான ஒருவன் தனக்கு அருகில் தனது கப்பலிலேயே இருப்பது பெரும் ஆபத்து என எண்ணத் தொடங்கினார். ஆனால் பிறகு தன் மனதில் வளர்ந்து கொண்டிருக்கும் எண்ணங்கள் அனைத்தும் அடிப்படை ஆதாரமற்றவை, தேவையில்லாத முள்செடியை போன்றது என எண்ணியவர் செங்குவீரன் மீது வளர்ந்திருந்த காழ்ப்புணர்ச்சியையும் உதறலானார். ஹிப்பாலாஸ் திரும்பினாலும் அவரை கண்டு கொள்ளாத அந்த அடிமை மாலுமி செங்குவீரனிடம், வீரரே, இன்றைய தாக்குதலை போன்று நாங்கள் ஒரு நாளும் கண்டதில்லை. இரு களங்களிலிருந்தும் தாங்கள் விலகிச் சென்று விடுவீர்கள் என்று எண்ணியிருந்தோம் நாங்கள். ஆனால் தாங்கள் பாய்களை அவிழ்க்க செய்து துடுப்பினை துழாவி அவர்களின் ஒரு களத்தினை தாக்கத் துணிந்தீர்களே ஏன் என வினவினான். அவர்களிடமிருந்து விலகி தப்ப முயன்று விலகிச் சென்றிருந்தாலும் அவர்கள் இருவரும் சேர்ந்து விரட்டி வந்து நம்மை தாக்கியிருப்பார்கள். ஒரே நேரத்தில் இரு களங்களையும் நாம் எதிர்கொள்ள வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கும். ஆனால் ஒரு களத்தை எதிர்த்து சென்று நாமாக தாக்கினால் அவர்களின் தாக்குதலின் பலத்தை பாதியாக குறைத்து விடலாம் அல்லவா? ஆமாம் தலைவரே, தாங்கள் கூறுவதுதான் சரி என அவன் கூறிக்கொண்டிருந்த போதே மற்றொருவன், சற்று முன் இருந்த சூழலை கணக்கிட்டால் நம்மை விரட்டிய இரு களங்களில் நாம் சற்று முன் மூழ்கடித்த களமே வலிமையானது. அதே நேரம் தாக்கும் பொறிகள் மற்றும் இயந்திரங்களும் அதிலேதான் அதிகம். காற்றின் திசையை எதிர்த்து அதனை எதற்கு தாக்கத் துணிந்தீர்கள் என வினவினான். பலம்தான் காரணம். அவர்களின் களத்தில் ஆட்பலம் அதிகம், அதே நேரம் எந்திர பலமும் அதிகம். ஆனால் நம் களத்தில் குறைவு. எனக்கு அந்த எரி உருண்டைகள் வெடித்துச் சிதறும் என்பதில் பெரும் நம்பிக்கை இருந்தது. இப்போது களத்தினை துடுப்புகள் மூலம் இயக்கியதால் ஆட்பலத்தை இழந்து சென்று கொண்டிருந்தோம் நாம். துடுப்புகள் மூலம் பயணித்து எரி உருண்டைகளை வீசி அவர்களை தாக்கி மூழ்கடித்து விட்டோம். ஆனால் இரண்டாவது களத்தை தாக்கும்போது நமக்கு அனைத்து வீரர்களின் பலமும் வேண்டும். ஆதலால்தான் களம் பாய்மரங்களின் மூலம் பயணிக்கும் வகையில் திட்டத்தை மாற்றி உருவாக்கி கொண்டேன் என விளக்கமளித்தான் செங்குவீரன். இரண்டு களங்களும் ஒன்றையொன்று தாக்க விரைந்து நெருங்கிக் கொண்டிருந்தன. அடுத்து என்ன கட்டளை தலைவரே, உத்தரவிடுங்கள் என பெரும் நம்பிக்கையுடன் வினவினான் மாலுமி ஒருவன். இரு மரக்கலங்களையும் மாறி மாறி பார்வையை செலுத்திய செங்குவீரன், துடுப்புகளை துழாவும் வீரர்கள் அனைவரையும் மேலே வரச் சொல்லுங்கள். அவர்கள் இனி துடுப்புகளை செலுத்த வேண்டியதில்லை. களம் காற்றின் உதவியுடனே பயணிக்கட்டும். அவர்கள் விரைந்து மேலே வரட்டும் என கட்டளையிட அடுத்த கணத்தில் அனைத்து அடிமைகளும் களத்தின் மேல்தளத்தில் வந்து நின்றார்கள். அடிமைகள் மற்றும் மாலுமிகள் அனைவரும் கலந்தபடியே நின்றார்கள். அதை கண்ட செங்குவீரன், உங்களுள் வேல் எறியத் தெரிந்தவர்கள், வாள் வீச பயின்றவர்கள், அம்பு எய்யத் தெரிந்தவர்கள் அனைவரும் தனித்தனியாக நில்லுங்கள் என கட்டளையிட அவர்களே தனித்தனியாக பிரிந்து நின்றார்கள். அனைவரையும் பார்த்த செங்குவீரன், உங்களுக்கு வேண்டிய ஆயுதங்கள் மற்றும் கேடயங்களை எடுத்துக்கொண்டு அணிவகுத்து நில்லுங்கள் என கூற வில் வீரர்கள் வில் மற்றும் அம்புகளையும், வாள் வீரர்கள் பெரும் கேடயங்கள் மற்றும் வாட்களையும், ஈட்டி எறியும் வீரர்கள் ஒவ்வொருவரும் 10 10 ஈட்டிகளை எடுத்துக்கொண்டு அணிவகுத்து நின்றார்கள். ஆனால் எந்த கலையையும் அறியாத அடிமைகளும் அங்கு நிற்கத்தான் செய்தார்கள். அவர்களை கண்டவன், உங்களுக்கும் வேலை இருக்கிறது, இருவர் சென்று சுக்கானை திருப்பி கட்டளைக்கு ஏற்ப துல்லியமாக களத்தினை செலுத்துங்கள் என கட்டளையிட அவர்கள் விரைந்தனர். மீதம் இருந்தவர்களிடம் சென்றவன் அவர்களை அழைத்து ரகசியமாக கட்டளைகளை பிறப்பித்தான். அவனது கட்டளைகளை கேட்க கேட்க அவர்களின் முகங்கள் மாறத் தொடங்கியது. அந்த மாற்றங்களில் மகிழ்ச்சி மற்றும் துயரங்களின் சாயல்கள் சேர்ந்து வெளிப்பட்டதை சற்று தொலைவில் நின்ற ஹிபாலாசும் கவனிக்கவே செய்தார். யாருக்கும் தெரியக்கூடாத ரகசிய கட்டளை என்னவாக இருக்கும் என சிந்தித்தவர் செங்கு வீரனிடம் சென்று பொதுவாக உனது திட்டம் என்ன என வினவினார். அதற்கு, தற்பொழுது என்னிடம் எந்த திட்டமும் இல்லை தலைவரே. கடற்கொள்ளையரின் தாக்குதல் யுக்தி என்னவென்று அறிந்து கொண்ட பிறகே எனது தாக்குதல் திட்டத்தை தொகுக்கப் போகிறேன் என பதிலளித்தான். அவர்களை பற்றி நீ அறிய மாட்டாய். கொள்ளையடிப்பதையே தொழிலாக கொண்டவர்கள் அவர்கள். யுக்தியும் தாக்குதல் முறையும் அவர்களிடமிருந்து இனி அரக்கத்தனமாக வெளிப்படும். அவர்களின் ஒரு களத்தை நீரில் மூழ்கடித்து விரோதத்தை பெற்றுக்கொண்டோம். நமது களத்தை மூழ்கடிக்கும் வரை அவர்கள் ஓய மாட்டார்கள். சமரசம் பேசி பார்ப்போம், ஒருவேளை அவர்கள் என பேசிக்கொண்டிருந்த போதே குறுக்கிட்ட செங்குவீரன், சமரசம் என்ற பேச்சு இனி வேண்டாம், போரிட்டே வெல்வோம், இல்லையேல் வீரத்தோடு மடிவோம் என கூறியவன் அவரிடம் மேற்கொண்டு உரையாடலை தொடர விருப்பம் இல்லாமல் அங்கிருந்து நகர்ந்து சென்று வீரர்களிடம் கொள்ளையர்களின் தாக்குதல்களை எப்படி சமாளிப்பது, எப்படி எதிர்த்து தாக்குவது போன்ற உத்திகளை கூறிக்கொண்டிருந்தான். அப்போது அங்கு வந்த அடிமைகளுள் ஒருவன், தலைவரே, இந்த இரண்டும் மீதமிருக்கிறது என கூறி தூக்கி வந்த எரி உருண்டைகளை காட்டினான். அதை பார்த்த செங்குவீரன், இவற்றால் இனி பயனில்லை என்றான். அதற்கு அந்த அடிமை, பயனில்லையா? இதை கொண்டு தானே ஒரு மரக்கலத்தையே சற்று முன்னடித்து மூழ்கடித்தோம் என தெரிவித்தான். ஆமாம், ஆனால் இனி இவற்றினால் எந்த பயனும் இருக்காது என கருதுகிறேன். ஏன் தலைவரே, இந்த எரி உருண்டைகளைக் கொண்டே அவர்களின் ஒரு களத்தை தாக்கி அழித்தோம் என்பதை அவர்களும் அறிவார்கள். இதனை அருகிலிருந்து நம்மால் பயன்படுத்த இயலாது. அப்படி பயன்படுத்தினால் வெடிக்கும் போது வெளிப்படும் நெருப்பும் சிதறும் உலோகத் துகள்களும் நமது களத்திற்கும் ஆபத்தை விளைவிக்கலாம். தொலைவிலிருந்தே அதனை பயன்படுத்தலாமே. அவன் கூறியதை கேட்ட செங்குவீரன் சிந்தித்தபடியே, சரி, என்ன நடக்கிறது என்று நீயே பாரேன் என கூறியவன் அனைவருக்கும் தக்க ஆலோசனைகளை வழங்கிக் கொண்டும் தாக்குதல் யுக்திகளையும் கற்பித்துக் கொண்டிருந்த இம்ஹோடெப்பை அழைத்தவன், இதை வீசி நம்மை நெருங்கி வரும் களத்தின் மீது எரி என கட்டளையிட்டான். இம்ஹோடெப் அந்த எரி உருண்டையை சுழற்றி வேகமாக தூக்கி வீச எரி உருண்டை வானில் பறக்கத் தொடங்கியது. அதே நேரத்தில் செங்கு வீரனும் வில்லின் நாணில் எரி அம்பினை பூட்டி எய்தான். இரண்டும் கொள்ளையரின் களத்தை நோக்கி சென்ற வேளையில் அக்களத்தின் மாலுமி ஒருவன் கவனித்துவிட வேகமாக சுக்கானை திருப்பினான். களம் நகர்ந்துவிட எரியுருண்டையை எரியம்பு தாக்க வெடித்து சிதறி கடலுக்குள் விழுந்தது. அப்போது சிதறிய சில இரும்பு துகள்கள் நகர்ந்து களத்தினுள்ளும் விழத்தான் செய்தது. கேள்வி எழுப்பிய மாலுமியைக் கண்ட செங்குவீரன், தொலைவிலிருந்து எறிந்தால் என்ன நிகழும் என வினவினாயே, இதுதான் நடக்கும். எரியுருண்டை பறந்து சென்று விழுவதற்குள் அவர்கள் களத்தினை நகர்த்தி விடுவார்கள் என கூறியபடியே கொள்ளையரின் களத்தை கவனித்தான். அவர்கள் அனைவரும் எதிர்த்து வரும் களத்தை செலுத்துகிறவன் நிச்சயம் போர் மற்றும் களம் செலுத்தும் முறை இரண்டிலும் தேர்ச்சியடைந்தவனாகத்தான் இருப்பான் என எண்ணியவர்கள் தாக்குவதற்குரிய அனைத்து ஏற்பாடுகளையும் திறம்படத் தொடங்கியிருந்தார்கள். தயாராகுங்கள் என கட்டளையிட இம்ஹோடெப் ஏற்கனவே அவர்களுக்கு கூறியிருந்தபடி அனைவரும் களத்தினை சூழ்ந்து ஆயுதங்களையும் கேடயங்களையும் எடுத்துக்கொண்டு நின்றார்கள். அப்போது உள்ளே சென்ற இம்ஹோடெப் ஒரு யவன உடற்கவசத்தை கொண்டு வந்து செங்கு வீரனிடம் கொடுத்து, தலைவரே, இதனை அணிந்து கொள்ளுங்கள். இது கொள்ளையரின் அம்பு மற்றும் வாள்களிலிருந்து உங்களை காக்கும் என கூறினான். அதனை வாங்கி தூர எறிந்த செங்குவீரன், இந்த கவசத்தை அணிந்து நான் மட்டும் எனது உயிரை காத்துக்கொள்ள வேண்டியது இல்லை. உயிர் தப்பினால் அனைவரும் தப்பிப்போம். இல்லையேல் கடலுக்குள் வீரத்தோடு எதிர்த்து போரிட்டோம் என்ற மன நிறைவோடு மடிவோம் என கூற அடிமைகள் அனைவரும் வாள்களை உயர்த்தி ஓஹோ ஓஹோ என சத்தம் எழுப்பி தங்கள் ஆரவாரத்தை தெரிவித்துக் கொண்டார்கள். வீரர்களின் ஆரவாரத்தை கண்டதும் இதுவரை தயங்கி நின்ற ஹிப்பாலாசும் கையில் ஒரு ஈட்டி மற்றும் வாளினை எடுத்துக்கொண்டு தயாரானார். செங்குவீரன் தனது வாளினை உயர்த்த சுற்றி நின்ற அடிமை வீரர்கள் அனைவரும் ஆரவாரத்துடன் பெரும் யுத்தத்திற்கு தயாரானார்கள்.